Hi friends, Baakiyalakshmi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ராதிகா வந்து நல்லா யோசித்து பார்க்குறாங்க. எல்லாத்துக்குமே கரெக்டான ஒரு தீர்வு முடிவு எல்லாமே நம்ம இந்த ஊரை விட்டே போகணும், கோபி முன்னாடி நம்ம இருக்கவே கூடாது, எங்கேயாவது தனியாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா வந்து முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் மயூ கிட்டேயும் சொல்கிறாங்க, மயூ நம்ம இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிடுவோம் சரியா, அம்மா சொன்னால் நீ கேட்பல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மயுவுமே சரிங்க மம்மி, நீங்கள் சொன்னால் எல்லாமே கேட்பேன், ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா செல்லம் சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன டேடி இனிமேல் பார்க்க வரமாட்டாரா மம்மி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நம்ம ராதிகா கிட்ட பதிலே இல்லை. மயுவுக்கு என்ன சொல்லி சமாதானப்படுத்துறது அவளை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சைலண்ட்டாகவே இருக்காங்க. சொல்லுங்கள் மம்மி, டேடி என்னை பார்க்க வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு மயு, உனக்கு டேடின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை சரியா, டேடி மம்மி எல்லாமே உனக்கு நான் மட்டும்தான் ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயுவுமே திரும்ப வேறு எதுவும் கேள்வி கேட்காம சைலண்ட் ஆகிடுறாங்க. ஏன்னா நம்ம மம்மியை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயு வந்து நினைக்கிறாங்க. சரிங்க மம்மி ஓகே, நம்ம இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வந்து நம்ம கமலா, இங்கே பார் ராதிகா, நீ இப்போ எடுத்திருக்க முடிவு வந்து கரெக்டு கிடையாது, நீ கோபி கூட தான் வாழ்ந்தாகணும் சரியா, அதுதான் உனக்கும் நல்லா இருக்கும், நல்லதாக இருக்கும். ஏன்னா மயு இருக்கா உனக்கு, அவளுக்காக ஒரு அப்பா அவளுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ராதிகா வந்து இல்லைம்மா, திரும்பவும் இந்த மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணவே பண்ணாதீங்க, நான் இந்த இடத்த விட்டுட்டு போகிறது தான் எனக்கும் நல்லது, மயுக்கும் நல்லது, அதே சமயம் இங்கே இருக்க என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா எல்லாமே பேக் பண்ணிவிட்டு வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்ம பாக்கியாவை பார்த்து சொல்கிறாங்க, பாக்கியா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் சொல்கிறாங்க, ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டு போகிறாங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம நம்ம பாக்கியா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க பாக்கியா, அவங்க எப்போவோ வண்டியெல்லாம் வர வச்சு வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. ராதிகாவை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே ராதிகாவை தேடி போகிறாங்க. அங்கே ராதிகா கிட்டேயும் பேசுகிறாங்க. இங்கே பாரு ராதிகா, நீங்கள் எடுத்த முடிவு இப்போ கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, நூறு பர்சன்ட் சரியாக வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எடுத்த முடிவு எதுதான் சரியாக இருந்திருக்கு, இந்த முடிவாச்சு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோபி நல்லா இருக்கட்டும், அவர் நல்லா இருந்தால் சரி, அவர் சந்தோஷமாக இருக்காருல்ல அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா இருந்துட்டு, இல்லை ராதிகா கண்டிப்பாக கோபி உங்களை தேடி வந்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே ராதிகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பாக்கியா, கண்டிப்பாக அவர் என்னை தேடி வந்தாலுமே நான் அவரை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். நான் அவரால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? அவரை கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் அவர் கூட இருந்ததுனால தான் கஷ்டமாக நினைக்கிறாரு. அவர் இப்போ சந்தோஷமாக இருக்கட்டும், அவர் அம்மா கூட அவங்க ஃபேமிலி கூட அவர் சந்தோஷமாக இருக்கட்டும், நான் அவர் சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினைக்கல. அவர் இஷ்டப்படி அவர் இருந்துட்டு போகிறாரு. நான் யாருக்கும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகா ரொம்பவே மன கஷ்டத்தில் சொல்கிறாங்க. இங்கே ரா பாக்கியாவும் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லாமல் சரிங்க நான் வந் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவும் கிளம்பி வந்துடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராதிகா வந்து பாக்கியாவை பார்த்து பேசுகிறதுக்காக பார்க் வராங்க. நம்ம பாக்கியாவுமே அங்கே தான் இருக்காங்க. பாக்கியா கிட்டே கேட்குறாங்க ராதிகா, நீங்கள் கோபியை டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவரை எப்போ டிவோர்ஸ் பண்ணணும் அப்போ தான் நான் யாருன்னு எனக்கு தெரிய வந்தது. நான் எப்படி, என்னுடைய உலகம் என்ன, என்னுடைய எல்லாமே அவரை நான் டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாமே நான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருப்பேன், வெளி உலகம்னா என்னன்னே தெரியாமல் இருந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவும், நான் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையவே தொலைச்சேன், இந்த கல்யாணத்தவே நான் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே பாவமாக பார்க்குறாங்க. இங்கே ராதிகாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க, எல்லாமே அந்த கோபியால் தான், கோபியால் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க, அவர் மட்டும்தான் எல்லாரோட கஷ்டத்துலேயும் சந்தோஷமாக குளிர் காஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா நினைக்கிறாங்க. ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு போயிட்டு இங்கே நம்ம செல்விக்கிட்ட விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகா ரொம்பவே பாவம், அவங்க நல்லவங்க தான், இந்த கோபி தான் அவங்க வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராதிகாவை பற்றி செல்விக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க கிச்சனில். அப்போ தான் ஈஸ்வரி அது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, ஓ அப்போ அவள் வீடு காலி பண்ணி போயிட்டாளா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குது, இப்போ தான் என் பையனோட உயிருக்கே உத்தரவாதன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அத்தை, உங்கள் பிள்ளையால் தான் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு என் வாழ்க்கையை கெடுத்தாரு, அதுக்கப்புறம் ராதிகாவோட வாழ்க்கையை இப்போ கெடுத்துட்டாரு, உங்கள் புள்ள தான் எல்லாரோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு அவங்க ச கஷ்டத்தில் இவர் சந்தோஷமாக குளிர் காயிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியாவை திட்டுறாங்க. என்ன பாக்கியா நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, என் மகனே இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கான், அந்த ராதிகா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவன் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டான், ஒவ்வொரு நிமிஷமும் அவ கொடுமை பண்ணுவா என் மகனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே செல்விக்குமே ரொம்பவே டென்ஷன் ஆகுது. ஆனால் எதுவுமே வாய் பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. பாக்கியா இருந்துட்டு, அத்தை சரிங்க அத்தை, நான் ஒத்துக்கிறேன், உங்கள் மகன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது செஞ்சுருக்காரு, உண்மையவே அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க குத்தி காட்டுற மாதிரி. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா பேச்சே வேறு மாதிரி இருக்குது, ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு, ஐயோ அம்மா எதுக்காக சும்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஏதாச்சும் சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம செல்வி சொல்கிறாங்க. இதில் என்ன சண்டை வேண்டி இருக்குது, அதான் ராதிகா அந்த ஊரை விட்டே போயிட்டால, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, என் பையனும் இனிமேல் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்குவான், அவங்க பிள்ளை பேரன்னு சொல்லிட்டு அவன் இனிமேல் அவன் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரியை பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம், அதாவது நம்ம ராதிகா வந்து வீட்டை காலி பண்ணிட்டாங்கன்ற விஷயமே நம்ம கோபிக்கு தெரியாது. இப்போ நம்ம கோபிக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ராதிகாவை தேடி போவாங்க. ராதிகாவை அதாவது ராதிகா கூட போய் சேர்ந்து வாழவும் மாட்டாங்க. அதே சமயம் அவர் அதாவது அவங்க ஊரை விட்டு போனாலுமே எதனா ஒன்று தடுக்கிறாங்க. எதுக்காக இதெல்லாம் தேவையா இந்த கோபிக்கு? ஒன்று ராதிகா கூட வாழணும், இல்லை அப்படியே அவங்க ஊரை விட்டு போகிறேன் நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள விடுவேனா விடணும். அதுவும் இல்லை, அவங்கக்கிட்ட போய் வாழவும் செய்கிறதில்ல, அவங்கள தனியாக நிம்மதியாகவும் இருக்க விடுறதில்ல. இந்த கோபி சரியாக தொல்லனே சொல்லலாம். இப்போ நம்ம ராதிகா வந்து நிறைய பிரச்சனைக்கு நடுவில் நம்ம மயுவோட பர்த்டேவை மறந்தே மறந்து போயிடுறாங்க. எங்கள் மயுவுமே மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, டேடியும் என்னை பார்க்க வரல, மம்மியுமே அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தில் என்னுடைய பர்த்டேவை ஞாபகத்துக்கே வச்சுக்கல, என்னை யாருமே கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்காக ரூமில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராதிகாவுக்குமே ஞாபகமே இருக்கிறதில்ல. அப்போ தான் கொஞ்சம் யோசனையில் நம்ம மயுக்கு பிறந்த நாள் அப்படின்றதவே ஞாபகத்துக்கு கொண்டு வராங்க. உடனே நம்ம மயுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட் கேக் ஆர்டர் பண்ணி அழகாக வீட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி நம்ம மயுவை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பர்த்டே செலிப்ரேஷனை செய்கிறாங்க. எங்கள் மயு கேட்குறாங்க, டேடி இப்போது வரமாட்டார் இல்லை மம்மி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ராதிகா வந்து மயுவை முறைக்கிறாங்க. சரிங்க மம்மி, இதுக்கப்புறம் நான் டேடியை பற்றி கேட்க மாட்டேன், என் டேடி மம்மி எல்லாமே நீங்கள் மட்டும்தான் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயு சொல்கிறாங்க. மயு வந்து நம்ம ராதிகாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு நம்ம கோபிக்கு அப்போ தான் நம்ம ராதிகா இந்த ஊரை விட்டே போயிட்டாங்க அப்படின்ற விஷயமே தெரிய வருது. வீடு காலி பண்ணிட்டாங்கன்ற விஷயமே இங்கே கோபி வந்து ரொம்பவே துடிச்சு போகிறாங்க. உடனே ராதிகா கால் பண்ணுறாங்க. ஆனால் ராதிகா வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல, திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கால் அட்டன் பண்ணி, இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறதோ இல்லை வந்து பேசுகிறதோ என்னை தேடுறதோ வச்சுக்காதீங்க, உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்கள் சந்தோஷத்தை நான் எப்போவும் கெடுக்க விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எங்கள் கோபிக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. உடனே நம்ம ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் ராதிகாவை பார்க்க போகிறேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடா, இப்போ தான் உன்னை பிடிச்ச சனியும் விட்டு தொலைஞ்சிச்சு, திரும்பவும் நீ சனியத்தை தேடி பின்னாடியே போகாத, அதுக்கப்புறம் உன்னுடைய நிலமை ரொம்ப மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோம்மா ராதிகா ரொம்ப நல்லவம்மா, நான் தாம்மா கெட்டவன், அவள் இந்த ஊரை விட்டோ இந்த வீட்டை விட்டோ போகக்கூடாது, நான் போயிட்டு அவளை திரும்ப கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க.
எங்கள் செழியனும் இனியாவுமே சொல்கிறாங்க, ஆமாம் டேடி, வேண்டாம் டேடி, நீங்கள் போகாதீங்க, கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போனீங்கன்னா எங்ககிட்டேருந்து உங்களை பிரிச்சிடுவாங்க, ப்ளீஸ் டேடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து கோபிக்கிட்ட ரொம்பவே டென்ஷனாக பேசுகிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ரொம்ப நல்லா தான் நடிக்கிறீங்க, இங்கே இருந்த வரைக்கும் அவங்கள கண்டுக்கவே இல்லை, உங்களை பார்க்குறதுக்காக அவங்க திரும்ப திரும்ப உங்கள் அம்மா கிட்ட உங்கள் பசங்க கிட்ட எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டாங்க. இப்போ அவங்க நிம்மதியாக அவங்கள நிம்மதியாக இருக்க விட மாட்டிங்களா? அவங்க எங்கேயோ ஒன்று போயிட்டு அவங்க நிம்மதியாக இருந்துட்டு போகிறாங்க, நீங்கள் எதுக்காக இப்படி ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, சீ நீங்கள்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை காரி காரி துப்புறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, கோபியை பார்த்து எப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாத்த, உங்கள் மகன் வந்து ஊருக்கே நல்லது செஞ்சவங்க, அவங்கள வந்து ரொம்பவே மரியாதையாக நடத்தணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாரு ராதிகா, நீ ஓவராக தான் போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, பாக்கியா எனக்கு ராதிகா மேலே பாசம் இருக்குது, நீ வந்து என்னை நடிக்கிறேன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்னங்க சொல்கிறது, அவங்க உங்களை தேடி எப் எத்தனை டைம் இந்த வீட்டுக்கு வந்து அவமானப்பட்டுட்டு போயிருப்பாங்க, ஒரு வார்த்தை நீங்கள் உங்கள் அம்மாவை எதிர்த்து பேசுனீங்களா, இல்லை ராதிகாவை ஏதாச்சும் ஒன்று நல்லா ஆறுதல் படுத்தி சொல்லி இதை அனுப்புனீங்களா, இல்லை இல்லை கண்டுக்கவே இல்லைல்ல, இப்போ மட்டும் எதுக்காக நீங்கள் அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓவராக சீன் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு ராதிகா, இதுக்கப்புறம் ஏதாச்சும் பேசுனா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு, என்னங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா கோபி கூட சண்டைக்கு போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தா